மக்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இது என்னுடைய கற்பனையினால் எழுதப்பட்ட பாடல்கள் அல்ல, எல்லாம் தேவனே கொடுத்த பாடல்கள். ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. கற்பனையில் எழுதுகிற பாடல்கள் ஒரு கிரியை நடப்பிக்காது. பரலோகம் கொடுக்கிற பாடல் தான் மக்களுக்கு கிரியை செய்யும். ஆமென். ஆண்டவரை உடைச்சி நொறுக்கி ஆண்டவரை அந்த சமயத்துக்கு ஏற்ற பாடலை கொடுத்து பலப்படுத்துகிற என்ன இல்லை, என்ன மாத்திரமல்ல, உங்க எல்லாரையும் பலப்படுத்துகிற தேவன். ஆமென். எஃப் மைனர் ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம். முடிஞ்சவங்க முழங்கால் படிக்கிட்டு நல்ல விடுதலை எடுக்க போகிறோம். எனக்கு நிறைய குடும்பத்தில் போராட்டம், எப்போ பார்த்தாலும் சொல்லுவோம், பிரதர் போராட்டமாகுது. போராட்டம் தான் இருக்குது இல்லை, போராட்டம் இல்லாத குடும்பமே இல்லை, போராட்டம் இல்லாத ஊழியம் இல்லை. ஆனால் போராட்டத்தில் வெற்றி இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. ஆமென். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது எங்களை கொண்டு எல்லா இடங்களிலும், சத்தமாக சொல்லுங்க, எங்களை கொண்டு எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறார். ஆமாம், நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு சோத்திரம். ஆமென். ஆமென் சொல்லுங்களேன். ஜெயம் என்பது நமக்குரியது, வெற்றி என்பது நமக்குரியது. ஆமென் சொல்லுங்களேன். சொல்லுங்க, நான் ஜெயத்துக்குரிய பாத்திரம். சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. தோல்விக்காக நான் அழைக்கப்பட்டவன் அல்ல, வெற்றிக்காகவே அழைக்கப்பட்டவன். ஆமென் சொல்லுவோமா? சொல்லுங்க, வாயை திறந்து. அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் தோற்று போனதில்லை, தோற்று போக போறதும் இல்லை. அவர் எல்லாவற்றையும் ஜெயிச்சிட்டார். ஆமென். அதே ஜெயம்தான் அவருடைய பிள்ளைகளுக்கும் அவருடைய திருச்சபைகளுக்கும் வெற்றியை கொடுக்கிற. பாதாளத்தின் வாசல்கள் சபையை மேற்கொள்வது இல்லை. இந்த பாட்டில் விடுதலை பெற போறீங்க. நீங்க விசுவாசமா பாடுங்க. ஆமென். ஒரு தம்பி கல்யாணம் பண்ணி, ஒரு ஊழியக்கார தம்பி தான் கல்யாணம் பண்ணி, அவங்களுக்கு 5 மாசத்துல ஒரு கற்பம் நின்றது. 4 மாதம் குழந்தை நினைக்கிறேன். குழந்தை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, எல்லாமே வளர்ந்துச்சு. திடீர்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, ஹார்ட் பீட் கிடையாது குழந்தைக்கு, குழந்தை க்ளீன் பண்ணுறங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வேற ஒரு டாக்டர் என்ன போனால் அவங்களும் சொல்லிட்டாங்க, குழந்தைக்கு ஹார்ட் பீட் இல்லை, அதை குழந்தையை க்ளீன் பண்ணுறேங்க. இன்னொரு டாக்டர் என்ன போனாங்க, அவங்களும் இப்படி சொல்லிட்டாங்க. கடைசி சோர்ந்து போய் வந்து வீட்டில் வந்து இந்த பாட்டை போட்டு நைட்டு ஃபுல்லாக கணவனும் மனைவியுமாய் ஆண்டவரை பாடி கைகளை தட்டி அவங்க சொன்னாங்க, அண்ணா இரவு அந்த நைட் ஃபுல்லாக நாங்கள் ஜெபம் பண்ணோம், பாடி தேவனை துதித்தோம். மறுபடியுமாய் வேறொரு மருத்துவமனைக்கு காலையில் அதே ஸ்கேன் பண்ண முடியாய் போனார்கள். குழந்தைக்கு ஹார்ட் பீட் கரெக்டாக இருக்குது. ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. இப்போ இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா சந்தேகம் வந்துருச்சு. 3 ஹாஸ்பிட்டல் ஹார்ட் பீட்டே கிடையாதுன்ட்டாங்க. போன ஹாஸ்பிட்டலுக்கே மறுபடியும் போகிறாங்க. போய் மறுபடியும் என்னப்பா க்ளீன் பண்ணிட்டீங்களா? இல்லையா, ஹார்ட் பீட் ஒர்க் ஆகுது. நாங்கள் தான் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டோமே. இல்லை, நீங்கள் நாங்கள் செக் பண்ணுங்க செக் பண்ணுங்கன்னு சொன்னோடனே செக் பண்ணி பார்த்த உடனே அவங்க சொல்கிறாங்க, எப்படி நடந்தது?
இந்த அற்புதம் எப்படி நடந்ததுன்னு சொல்கிறாங்க. நம்ம சொன்னாலும் அவங்களுக்கு புரியாதுல்ல. நம்ம ஆண்டவர் ஜீவனுள்ள தேவன். ஆமென், ஆமென். உயிர்ப்பிக்கிற தேவன். ஆமென் சொல்லுங்களேன். ஒன்று இல்லாமல் ஒன்றை உருவாக்குற சக்தி உள்ள ஒரு தேவன். நம்முடைய அவயங்கள் பழுதான போன நிலையிலும் ஒன்று உருவாக்கி கொடுக்கிற புது இருதயத்தை கொடுக்கிறவர் புது கிட்னியும் கொடுப்பார்ல. ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் புது இருதயத்தை கொடுப்பேன்னு சொன்னார்ல, புது இருதயத்தை கொடுப்பேன்னு சொல்லிக்கிறார்ல. அதே போல நம்முடைய அவயங்களை பழுதாய் இருக்கிற எல்லாவற்றையும் புதுதாய் உனக்கு கொடுப்பார். வேதம் அதுதான் சகலத்தை நான் புதிதாக்குகிற தேவன் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்க போகுது. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்க போகுது. சும்மா நடக்காது. இன்னைக்கு விசுவாசித்து பாடும் பொழுது, உங்களை தாழ்த்தி பாடும் பொழுது, ஒப்பு கொடுத்து பாடும் பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை செய்வார். எழுந்து நின்று பாடலாமா? அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப தெம்பாக இருக்கும். ஆமென், ஆமென். ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமைய தூரத்திடுவோம், சாட்சியில் வசனத்தை ஜெயித்திடுவோம், எல்லையெல்லாம் ஜெய கொடி ஏற்றிடும். போடும் ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமை எல்லா பிசாசனுடைய வல்லமைகள் எரிந்து சாம்பலாக்கப்பட போகுது. எல்லா வியாதிகள் எரிந்து சாம்பலாக்கப்பட போகுது. எல்லா சூனியங்கள் எரிய போகுது. ஆமென். மந்திரவாதங்கள் எரிய போகுது. ஏ ரபா ரபா ரகா பாரா பாரா. உங்க வாழ்க்கையில் இருக்கிற தரித்திரங்கள், அருமையான ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணாங்களா, கடன் பிரச்சனைகள் எல்லா கொள்ளிகளை எரிந்து சாம்பலாக்க போகிறது. எந்தெந்த ஜெபத்துக்கெல்லாம் அவங்க ஜெபம் பண்ணாங்களோ இப்பொழுது விடுதலை நாம் எதிர்பார்க்க போகிறோம். விடுதலை சுதந்திரிக்க போகிறோம். ஆமே. கையை தட்டி ஆமே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமைய துரத்திடுவோம், சாட்சியில் வசனத்தை ஜெயித்திடுவோம், எல்லையெல்லாம் ஜெய கொடி ஏற்றிடுவோம். சிறைப்பட்டு போன சபையோரே, சிறைப்பட்டு போன சீயோனே, உன் சிறையிருப்பை தீர்ப்போம் நாள் இதுவே, உன் சிறையிருப்பை தீர்ப்போம் நாள் இதுவே. ரத்தமே, ரத்தத்தை, அப்பாவுடைய ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, ரத்தமே.